ரோமர் 4ஆம் அதிகாரம் 21வது வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது அங்கே வேதவசனம் எழுதியிருக்கிறது, வாக்குத்தத்தம் செய்தவர் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். ஒருவேளை ஆண்டவர் சொல்லிட்டு செய்யறதுக்கு அவருக்கு பலன் இல்லையா அப்படின்னு சொல்லி வேதவசனத்தில் பார்க்கும்போது இல்லை, நிறைவேற்றுவதற்கு அவர் எப்படி இருக்கிறாரா? வல்லவராக இருக்கிறார். இன்னொரு பகுதியை வாசிக்கும் பொழுது எபிரேயர் எழுதின நிருபம் 10ஆம் அதிகாரம் அதில் 23வது வசனத்தில் வாசிக்கும் பொழுது, வாக்குத்தத்தம் செய்தவர் உண்மை உள்ளவர். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென்றும் ஆமென் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. வாக்குத்தத்தம் செய்தவர் உண்மை உள்ளவர், வாக்குத்தத்தம் செய்தவர் அதை நிறைவேற்ற வல்லவர். ஆனால் ஏன் என்னுடைய வாழ்க்கையில் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியவில்லை? எங்களுடைய அந்த சுவிசேஷ ஸ்தாபனத்திலும் ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம், நீ இழந்ததை திரும்ப தருவேன். இந்த ரெண்டு வாக்குத்தத்தங்களுக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். கிட்டத்தட்ட ரெண்டுமே என்னதான், ஒரே அர்த்தம் உடையது தான். என்னால் சொல்ல முடியும், இந்த வருடம் தொடங்கி இந்த 6 மாதத்துக்குள்ளாக அநேக காரியங்களை நான் திருப்பி கொண்டிருக்கிறேன். அநேக காரியங்கள் நான் இழந்ததை பெற்றிருக்கிறேன். இன்னும் பெறுவதற்கான அநேக காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறதை நான் நேரடியாய் பார்க்கிறேன். என்னுடைய ஆவிக்குரிய கண்கள் கொண்டு பார்க்கிறேன். அதை போலதான் நம்முடைய திருச்சபையில் ஒரு வாக்குத்தத்தங்கள் பிரசங்கிக்கப்பட்டால் அதை நிறைவேற்றுவதற்கு ஆண்டவர் நம்மளிடத்தில் சித்தமாயிருக்கிறார். ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம்.